Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டு கம்பு கூழ் காய்ச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக தயிரை விட்டு மல்லித்தழை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்து குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி கம்பு கூழ் தான் நம்ம வீட்டில் காலையில் எல்லாருக்கும். அது தொட்டு சாப்பிட மோர் மிளகாய், கொத்தரங்காய் வத்த, வடகம், அப்புறம் மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கேன். ஒரு வருஷத்துக்குள்ள மாங்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. இதுலேயும் கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூக்கை வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த ஊறுகாயெல்லாம் இப்படி எண்ணெய்க்குள்ளே கிடந்தால் தான் கெடாமல் இருக்கும். அதனால தான் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கணும். லஞ்சு பாக்ஸ் ரெசிபி நல்லா சூப்பரான ஒரு தக்காளி சாதம். நல்லா பொல பொலன்னு தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சுருவேன். அதுக்கு தொட்டு சாப்பிட உருளைக்கிழங்கு ஃப்ரை. இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.